வணக்கம், இது தமிழ்க்குரலின் நிலவன எக்ஸ்க்ளூசிவ். மோடி அரசுக்கு மிகப்பெரிய பயம் என்பது பிடித்து ஆட்ட தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக ஆப்கி பார் சாக்கோ பார் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து ஆப்கி பார் ஃபோர் ஹண்ட்ரட் பார், ஆப்கி பார் அது ஏதோ ஹிந்தியில் சொல்லுவாங்க இல்லையா, அதை இன்றைக்கு மோடி அவர்கள் பிரச்சாரத்தில் பேசுவதே இல்லை என்பதுதான் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. மோடிக்கு அப்போ நானூறு சீட்டு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டதா என்கிற கேள்வி இன்றைக்கு அரசியல் அரங்கில் எழுந்திருக்கிறது. நானூறா, அதில் பாதி அதுக்கான டார்கெட்டே வருமா அப்படிங்கிறது தான் பாஜகவினர் சிரமப்பட்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மோடி நாங்கள் நானூறு சீட்டு ஜெயிப்போம் என்று ஏன் சொல்ல தயங்குகிறார்? அந்த தயக்கம் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. இப்போ ஒவ்வொரு ஃபேஸாக நடக்க நடக்க அவரை ஏன் பிடிச்ச அந்த பயம் ஆட்டுகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவினர் வழக்கமாக பாஜகவினர் பேசுவதற்கு மற்ற எதிர்க்கட்சிகள் பதில் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் போய், இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் சொல்லக்கூடியதற்கு பாஜக பதில் சொல்வதற்கு ஒரு அஜெண்டாவும் ஒரு பக்கம் செட்டாக தொடங்கி இருக்கிறது. மோடியினுடைய இந்த அச்சத்திற்கு என்ன காரணம்? மோடிக்கு சாக்கோபாரா ஃபோர் ஹண்ட்ரட் பாரா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி முத முதல்ல அந்த நானூறு அப்படிங்கிற விஷயத்தை இதுக்கு முன்பாக பேசியிருந்தார். தேர்தலெல்லாம் வருவதற்கு முன்பாகவே நம்ம நானூறு சீட் வரைக்கும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசினார். அப்புறம் திடீர்னு பார்த்தா முந்நூற்றி எழுபதுன்னாங்க. எதுக்குங்க முந்நூற்றி எழுபது அப்படின்னீங்க அப்படின்னு கேட்டோம்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு புது விதமாக முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை நீக்கி இருக்கிறோம், அதனுடைய வெற்றிக்காக நம்ம முந்நூற்றி எழுபதாவது வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பூசி மொழிகிட்டு இருக்கக்கூடிய வேலையை தான் பாஜக பண்ணிக்கிட்டு இருந்தது. மோடியினுடைய இது ஒரு பக்கம் அப்படின்னா இந்த நானூறை ஏன் சொல்லுங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். இன்னும் ஒரு முக்கியமான மாற்றம் இருக்கிறது. அதை மேனாள் இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் மற்றும் நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரம் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பதிவில் பதிவு பண்ணியிருக்கிறார். அது ரொம்ப முக்கியமானது. அதில் பாருங்க, பாஜக அரசு போய்விட்டது அப்படிங்கிறது தான், மோடியினுடைய அரசு போய்விட்டது அப்படின்னுட்டு அவர் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். என்னது மோடி அரசு போயிடுச்சா அப்படின்னா அவர் பதிவை பார்ப்போம். மோடி சர்க்கார் ஹேஸ் கான், மோடி அரசு அப்படிங்கிறது போயிருச்சு. இன்னைக்கு கடந்த சில நாட்களாக bjp சர்க்கார் bjp சர்க்கார்னு தான் பிரச்சாரத்தில் அவர் பேசி கொண்டிருக்கிறார். Since yesterday it is N D A Sarkar. அதாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ச வெள்ளிக்கிழமையிலிருந்து என்டிஏ சர்க்கார், நாங்கள் என்டிஏ அரசு, என்டிஏ கூட்டணி அரசாக நடந்தது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நாங்கள் என்டிஏ அரசு என்று சொல்ல தொடங்கி இருக்கிறார். நீங்கள் என்ன நடந்திருக்கிறது மோடியிடம் கடந்த பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் பத்தொன்பதிலிருந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்களை, நிகழ்வுகளை உங்களால் கவனிக்க முடிகிறதா? Have you noticed அப்படின்னு கேட்டிருக்கிறார். Congress manifesto was ignored by Modi between April five and nineteen. April அஞ்சுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் Congress மேனிஃபெஸ்டோ பற்றி அவர் பேசலை, வேற என்னென்னமோ பேசினார். ஊழல்னார், கச்சத்தீவன்னார், வாரிசு அரசியல்னார், இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இது வந்து ஊழல்லே புழுத்தவங்க, நான் வந்து இந்த கருப்பு பணத்தை பதுங்கினெல்லாம் சும்மா விட மாட்டேன், மீண்டும் எனக்கு அதிகாரத்தை கொடுங்க, உறுதியான வ அதாவது அதிக பெரும்பான்மையோட சீட்டு வந்தாதான் நம்மளால் வந்து இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும், இப்படியெல்லாம் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தார். இது எல்லாம் என்ன ஆச்சு, ஏப்ரல் பத்தொம்போது முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாடு உட்பட நடந்த பிறகு அவருடைய பேட்டர்ன் என்பதே மாறிடுச்சு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். After the first phase phase of polls on April nineteen manifesto acquired new stature. Congress இனுடைய அந்த தேர்தல் அறிக்கை என்பது களத்தில் எதிரொலித்திருக்கிறது என்பதை முதல் கட்ட தேர்தலுக்கு பிறகு மோடிக்கு தெரிந்திருக்கிறது. இப்போது அவர் எங்கே போனாலும் எங்களுடைய தேர்தல் அறிக்கை குறித்து தான் பேசி கொண்டிருக்கிறார். ஒரு புதிய உயரத்தை பிரதமர் மோடி எங்களுடைய தேர்தல் அறிக்கைக்கு கொடுத்திருக்கிறார் என்று ப சிதம்பரம் சொல்லியிருக்கிறார். Thank you prime minister, பிரதமருக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, ஒரு Congress காரராக அவர் பேசியிருக்கிறார். ரெண்டாவது, Congress கட்சியினுடைய அந்த மேனிஃபெஸ்டோவை உருவாக்கிய அந்த குழுவினுடைய தலைவராகவும் பேசியிருக்கிறார். இந்த ட்வீட்டை பதிவு செய்திருக்கிறார் திரு ப சிதம்பரம் அவர்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த இடத்துல இந்த நானூறு அப்படிங்கிறத இது ரொம்ப சீக்கிரமாகவே ப சிதம்பரம் அவர்கள் இப்போ பதிவு பண்ணுறாரு. ஏப்ரல் ஒன்பதாம் தேதியே போகிற போக்கில் கலாய்ச்சி ஒரு ட்வீட் ஒன்று போட்டது யாருன்னு பார்த்தா, இந்தியாவினுடைய தேர்தல் அதிகாரியாக முன்னாள் தேர்தல் ஆணையராக இருந்த திரு எஸ் ஒய் குரேஷி அவர்கள். அவர் வந்து அது அரசியல் இல்லைங்கிற மாதிரி ஒரு பதிவை போட்டார். நம்ம அதை பார்த்துட்டு இப்போ இந்த நானூறு அப்படிங்கிற விஷயத்துக்கு வரலாம். Now they are talking of four hundred plus. இன்னைக்கு அவங்க நானூறுக்கு மேலே வந்துடும் அப்படிங்கிறாங்க. Wait till end May and it would come down to two fifty. நீங்கள் வந்து இந்த மாதம் கடைசி இல்லைனா மே மாதம் வரைக்கும் போனீங்கன்னா மே எண்டு வரைக்கும் இரநூத்தம்பது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. First week of June, June முதல் வாரம் வரும்போது ஒன் செவன்ட்டி ஃபைவ், நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து இரநூறு வர வாய்ப்பு இருக்குது அப்படிம்பாங்க. அப்படின்னு போட்டுட்டு மூணு புள்ளி வச்சுட்டு I am talking about the cost of half a dozen of Alphonso mango. ஆறு அல்ஃபோன்சா மாம்பழத்தினுடைய விலையை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். Every message does not have to be about politics. எல்லாமுமே இங்கே அரசியல் குறித்ததாக இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு திரு டாக்டர் எஸ் ஒய் குரேஷி அவர்கள் ஒரு போகிற போக்கில் ஒரு கலாய்ச்சி ஒரு பதிவை இட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து ஜோக்ஸ் அப்பார்ட், மோடி ஏன் நாங்கள் நானூறு சீட்டு ஜெயிப்போம் என்று இப்போது பேசுவதில்லை என்பதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. மோடிக்கு நானூறு சீட்டு அப்படிங்கிற நம்பிக்கையை உடைத்ததற்கு என்னென்ன காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப முக்கியமாக மோடி அரசு இன்றைக்கு பயந்து கொண்டிருப்பதற்கு காரணம் ஓபிசிகளுடைய எழுச்சி அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்கள், இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களில் ஒரு பெரிய ஃபேக்ஷன் வந்து இன்றைக்கு அதிருப்திக்கு போயிருக்கிறது என்பது ஒன்று. ரெண்டாவது, அவர்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்திற்கு எல்லா வகையிலும் நாங்கள் வழி செய்வோம், அவர்களுடைய இடஒதுக்கீட்டை தொடங்கி அத்தனையும் நாங்கள் செஞ்சு தருவோம்னு Congress கொடுத்திருப்பது என்பதும், இந்த பத்து ஆண்டுகளாக பாஜக ஓபிசி சமூகத்திற்கு எதையெல்லாம் செய்ய தவறியதோ அதை Congress உத்தரவாதமாக உறுதிப்பாட்டாக கொடுத்திருக்கிறது. மோடி கேரண்டின்னு சொன்னா கூட பத்து வருஷமா அது வாரண்டி கேரண்டி எதுவும் இல்லாததா இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. கிரவுண்ட் ரியாலிட்டியில முழுக்க முழுக்க இன்றைக்கு மோடிக்கு சில விஷயங்கள் உணர தொடங்கி இருக்கிறார். ஓபிசிஸும் அதே போல தலித்துகளும் இது பட்டியல் சமூக மக்களுமே அவங்க வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வேஷனை பாஜக முடிச்சிரும் அப்படிங்கிற விஷயம் களத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு புரிதலை ஏற்படுத்த தொடங்கி இருக்கிறது. இல்லை அது ஒரு இம்பேக்டை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இப்போ இதை எப்படி பாஜக உணர்ந்தது அப்படின்னு நம்ம கேட்கலாம். அதுக்கு ரெண்டு உதாரணத்தை பார்த்துருவோம். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மீண்டும் ஒரு முறை சொல்லியிருக்கிறார். அவர் வந்து பிரச்சாரத்தில் இது வரைக்கும் ரெண்டு முறைக்கு மேலே பேசிட்டார். என்ன தெரியுமா? பாஜக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் மீண்டும் பாஜக வெற்றி பெற்று இந்தியாவில் ஆட்சி அமைக்கும் போது அரசமைப்பு சட்டத்தை நாங்கள் மாற்ற மாட்டோம், அதே போல் இடஒதுக்கீட்டை ஒழிக்க மாட்டோம், எங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் ஆட்சி கொண்டு வந்தால் நாங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டோம்னு ராஜ்நாத் சிங் ஒரு முறைக்கு இரண்டு முறை, இப்போ அதுக்கு அடுத்த முறையும் சொல்ல வேண்டிய ஒரு தேவை வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சமீபத்தில் ராஜ்நாத் சிங் அவர்கள் த ஹிந்து இதழுக்கு ஒரு பேட்டி அளிக்கிறார். அந்த பேட்டியிலும் கூட அவர் திரும்ப திரும்ப சொல்லுவது இடஒதுக்கீட்டை நாங்கள் ஒழிச்சிருவோம் அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. ஐ ஃபர்ம்லி பிலீவ் that இடஒதுக்கீடு வேணும், அதில் எனக்கு முழுமையான உடன்பாடு இருக்குது, அதே போல் பேசிக் ஸ்ட்ரக்சரையும் நாங்கள் மாற்ற மாட்டோம் அப்படின்னு ராஜ்நாத் சிங் பதிவு செய்திருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கிறது. ஏன்னா பாஜக வந்தால் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து அப்படிங்கிறது ரொம்ப பிளைனான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நம்ம அதை பார்க்கலாம். அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து அப்படின்னா அதில் அது ரொம்ப பெரிய ப்ராடானது. அரசமைப்பு சட்டம்ங்கிறதுல பல செக்ஷன்ஸ் இருக்கிறது, பல குறிப்பிட்ட ஷரத்துகள் இருக்குது, பல உரிமைகளை பேசுது, அடிப்படை உரிமைகளை பேசுது, அப்புறம் அடிப்படை கடமைகளை பேசுது, அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்டு குறித்து பேசுது, பிரசிடென்ட்டு, அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்டமன்றங்கள், கவர்னருக்கான அதிகாரம், தேர்தல் ஆணையம், சில சிறப்பு சட்டங்கள், அதில் பல ஷெட்யூல்ஸ் இருக்கிறது. அதே போல் எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறாங்க, இப்படி பல பல தரப்பட்டது தான் நம்முடைய இந்திய அரசமைப்பு சட்டமாக இருக்கிறது. எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணுறது இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாத்த பற்றியும் எல்லாருக்கும் எல்லாமும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் படிப்பதற்கும் நீங்கள் வேலைக்கு போவதற்கும் உங்களுக்கான உரிமையாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு என்பதில் கை வைக்கப்படும் என்றால் இது கம்பேரிட்டிவ்லி ரிலேட் பண்ணுவதற்கு ஈஸியாக இருக்கிறது. குறிப்பாக பாஜகவிலேயே ஓபிசிஸ்க்கும் தலித்ஸ்க்கும் அப்படி அந்த அப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கிறதோ என்பதுதான் கிரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு வேவாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. வேவரி அப்படின்றது ஒரு ஒரு இவர்கள் வந்து ஒரு சந்தேகத்துடைய பாஜகவை வைத்து பார்க்க வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். மிக முக்கியமான காரணம் இடபிள்யூஎஸ் என்று சொல்லக்கூடிய எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனுக்கான இடஒதுக்கீடு ஒன்று. ரெண்டாவது, Rahul காந்தி போகிற இடமெல்லாம் பேசுவது, பிரதமர் அலுவலகத்தில் அல்லது பிரதமருடைய இந்த ஒன்றிய அரசில் எத்தனை செக்ரட்டரி இருக்கிறாங்க, அவங்கள எத்தனை பேர் எஸ்சி எஸ்டி ஓபிசி, இந்த டேட்டாவை அவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். தொண்ணூத்தோரு பேர் ஜாயின்ட் செக்ரட்டரினா அதில் எழுபத்தேழு பேர் அப்படிங்கிற மாதிரி. அதே போல் அடிஷனல் செக்ரட்டரியாக இருக்கிறவங்க எத்தனை பேர், பேராசிரியர்களாக இருப்பது எத்தனை பேர், ஐஐடியில் ஐஐஎம்ல பிரதமர் அலுவலகத்தில் எத்தனை பேர், குடியரசுத் தலைவர் ஆஃபீஸில் எத்தனை பேர், இங்கெல்லாம் ஓபிசி எங்க, எஸ்சி எங்க, எஸ்டி எங்க என்று அந்த நம்பரோட சொல்லும்போது எல்லாரும் ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. இதை விட மிக முக்கியமானது கல்வி அமைச்சகம் இருக்கு இல்லையா, பார்லிமெண்ட்ல ரிட்டர்ன் டேட்டால கொடுக்குறாங்க. என்னன்னு கொடுக்குறாங்க, ஐஐடி ஐஐஎம் போன்ற அரசினுடைய மத்திய அரசினுடைய உயர்கல்வி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஓபிசிஸ் வெறும் நான்கு சதவீதம் தான் பேராசிரியராக, பேராசிரியர் அதாவது டீச்சிங் ஸ்டாஃபாக, பேராசிரியர், இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் எதா வேணால் எடுத்துக்கோங்க, டீ பாடம் நடத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்களை வெறும் நாலு பர்சன்ட் தான் ஓபிசி. ஓபிசிக்கு இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்திலேயே நம்ம திருத்தங்களை மேற்கொண்டு இருபத்தி ஏழு சதவீத ரிசர்வேஷன் இருக்கும்போது அவங்களுக்கு கான்ஸ்டியூஷன் மேண்டேட்டாகவே டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் ரிசர்வேஷன் இருக்கு. ஆனால் நாலு பர்சன்ட் தான் நீங்கள் ஓபிசிக்கு இடம் கொடுப்பீங்கன்னா அந்த இடத்துல ஏன் ஓபிசிஸ் வரலங்கிற கேள்வியை இன்றைக்கு பாஜகவை நோக்கி கேட்கிறார்கள். போன பத்து ஆண்டுகளில் பிரதமர் சொல்றார் இல்லையா, நானே பெரிய ஓபிசி, நானே பெரிய ஓபிசி, என்கிட்ட நீங்க ஓபிசியை பத்தி சொல்றீங்களான்னு கேட்கிறார் இல்லையா. அப்ப இங்கெல்லாம் அந்த இடஒதுக்கீட்டை அமல்படுத்தியிருக்க வேண்டியதுதானே, ஏற்கனவே அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடியது. ஆனால் இடபிள்யூஎஸ்ஸை கரெக்டாக நீங்கள் வேலை பார்க்குறீங்க, இடபிள்யூஎஸ்ஸை வந்து அதை அரசமைப்பு சட்டத்தில் கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு போய் சேலஞ்ச் ஆகி அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா, இங்கே ஓகே சொல்வதற்கு முன்னாடியிலேருந்து அது வந்ததுலேருந்தே நீங்கள் அதை கரெக்டாக பார்த்து ஃபில் பண்ணுறீங்களே, அதை விட கூடுதலாக இருக்கக்கூடிய ஓபிசி இடஒதுக்கீட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கிற கேள்வி இருக்குது. எஸ்சி எஸ்டிஸ்க்கும் அதுதான் அப்படிங்கிறத பார்க்குறோம். உயர்கல்வி நிறுவனங்களிலிருந்து ஐஐடி ஐஐஎம்ல மோடி அரசினுடைய கடந்த ஒன்பது ஆண்டுகளில் மட்டும் பதிமூணாயிரத்தி அறநூறு மாணவர்கள் படிக்க முடியாமல் காலேஜ் விட்டு வெளியே போயிருக்காங்க. இதில் ஒருத்தர் கூட இந்த பதிமூணாயிரத்தி அறநூறு பேரில் எஸ்சி எஸ்டி ஓபிசி தான் அத்தனை பேரும். அப்போ ஏன் ஒரு ஜென்ரல் கேட்டகிரி மாணவனோ அல்லது ஒரு இடபிள்யூஎஸ் கோட்டாவில் வந்தவர்களோ, இன்னைக்கு பலரும் கோட்டா கோட்டா அப்படிங்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப அவமானப்படுத்துவதற்காக பயன்படுத்துகிறார் இல்லையா. இந்த இடபிள்யூஎஸ் கோட்டான்னு ஒரு கோட்டா இருக்குது. அது என்ன கோட்டான்னு நமக்கு தெரியல. அது ஒரு விதமான புது வகையான வியாக்கியானங்களோடு கொண்டு வரப்பட்ட கோட்டா. எந்த விதமான அடிப்படை தரவுகளும் முகாந்திரமும் இல்லாமல் உச்சநீதிமன்றம் அதை சரின்னு சொல்லிட்டதுனாலேயே அதை ஏற்றுக்கணும், இல்லை அந்த தீர்ப்பை மறுக்கக்கூடாது அப்படிங்கிறது இல்லை, நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்கிறது. அந்த இடபிள்யூஎஸ் கோட்டாவில் வந்தவங்கெல்லாம் ஏன் ஐஐடி ஐஐஎம் விட்டுட்டு பாதியில் ஓடுறது இல்லை? பதிமூணாயிரத்தி அறநூறு மாணவர்களுடைய கல்வி உயர்கல்வி என்பது நின்று என்பது சாதாரணம் கிடையாது. அப்போ அந்த நிறுவனங்களே ஒட்டுமொத்தமாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக பழங்குடியின மாணவர்களுக்கு, சிறுபான்மை மதங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடியதாக அந்த கல்வி நிறுவனங்கள் அதனுடைய அமைப்பு முறை இருக்கிறதா என்கிற கேள்வி இந்த இடத்தில் எழுகிறது. இதெல்லாம் செய்ய முடியாத மோடி இப்போ என்ன பண்ணுவாருங்கிறது இருக்கு இல்லையா? இது ஒரு சைடு. இதை விட மிக முக்கியம், ராஜ்நாத் சிங் பேசினார் நம்ம சொன்னோம் இல்லையா, அமித்ஷா பேசியிருக்கிறார். என்னன்னு பேசியிருக்கிறாரு? நாங்கள் வந்தால் எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் ஓபிசி ரிசர்வேஷனை நாங்கள் எடுத்துருவோம் அப்படிங்கிறது உண்மை கிடையாது. நாங்கள் வந்தால் கண்டிப்பாக அந்த ரிசர்வேஷன் தொடரும்னு மோடியினுடைய அடுத்து அவரை அவருடைய மனதை அவரை விட கூடுதலாக உணர்ந்தவர், அவருடைய நிழலாக இருக்கக்கூடியவர் நம்பர் டூ அப்படின்னு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலில் அதே போல ஒன்றிய அரசியல் இருக்கக்கூடிய அமித்ஷா பேசியிருக்கிறார். எங்க பேசுறார் அப்படின்னா மகாராஷ்டிரால அகோலா அப்படிங்கிற இடத்துல பிரச்சாரம் பண்ணும்போது எஸ்சி எஸ்டி ஓபிசி ரிசர்வேஷன் நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடபிள்யூஎஸ்ஸை கொண்டு வருவதற்கு அவங்க பல காலங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வெறும் இடபிள்யூஎஸ் வரக்கூடிய அந்த அவர்களினுடைய ஓட்டு மாத்திரமே ஒரு நாளும் மோடியால் ஒரு அரசை கொண்டு வந்துட முடியாது. அதாவது ஜென்ரல் கேட்டகிரி ஆதிக்க ஜாதிகள் அப்படின்றவங்கள மட்டும் வர முடியாது. ஓபிசிஸ் தான் அவர்களுக்கு தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே ஒரு பெருமளவிற்கு பாஜகவுக்கான சப்போர்ட்டாக ஓட் பேங்காக இருக்கக்கூடியது ஓபிசி அப்படிங்கிறத பார்க்கிறோம். அது அதிகமாயிட்டே வந்ததன் காரணமாகத்தான் பாஜக அடுத்தடுத்து வெற்றிகளை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்டிஎஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அவங்களுடைய சர்வேஸின் படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பதினேழு சதவீதமாக இருந்த ஓபிசி வாக்கு வங்கி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி ஏழு சதவீதமாக ஓபிசிஸினுடைய ஓட் ஷேர் பாஜகவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ மிகப்பெரிய அளவுக்கு இவங்க தான் இருக்கிறாங்கன்னும் போது திரும்ப வந்தால் உங்களுடைய எல்லாமும் காலியாகிவிடும் என்று சொல்லுவது அதை வந்து தங்களுடைய ஓட் பேங்க்லேயே அடி வாங்குதோ, இந்த இது வந்து உண்மைன்னு நம்பக்கூடிய இடத்துக்கு நம்மளுடைய நடவடிக்கைகள் இருப்பதனால் ஓபிசிஸ் நமக்கு எதிராக திரும்பிவிட்டால் என்ன செய்வது அப்படிங்கிறதுல தான் தொடர்ந்து இவர்கள் அச்சத்தோடு இன்றைக்கு இருக்கிறார்கள். இது ஒரு மிக முக்கியமான காரணமாக அந்த நானூறு அப்படிங்கிறது தொடர்பாக அவர்கள் எதுவும் பேசுவதற்கு வழி இல்லாமல் போயிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு கூடுதலாகத்தான் இங்கே கர்நாடகாவில் அவங்களோட பாஜக எம்பி ஒருத்தர் சும்மா இல்லாமல் நாங்கள் ஆட்சிக்கு நானூறுக்கு மேலே வந்தால் கான்ஸ்டியூஷனையே மாற்றிடுவோம் அப்படின்னு சொன்னது இருக்கு இல்லையா, இதுதான் ரொம்ப அது கூடுதலாக எரியிற நெருப்பில் எண்ணெயை வா வார்த்ததாக மாறி இருக்கிறது. இதை தாண்டி பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பகவத் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆர்எஸ்எஸ்னுடைய அதிகாரப்பூர்வ இதழ்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய பஞ்சஜன்யா அப்படிங்கிறது, அது வந்து ஒரு சங்கு, அநேகமாக கிருஷ்ணர் கையில் இருக்க சங்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த புராண இதிகாச கதையில சொல்லுவாங்க. அந்த சங்கினுடைய பேர் பாஞ்சஜன்யா. அது போரின் போது ஒலிப்பதோ இல்லை மற்ற நேரத்தில் ஊதக்கூடிய சங்கு. அந்த சங்கினுடைய பேரில் தான் இவங்க பத்திரிகை நடத்துகிறாங்க. அந்த பத்திரிகையில் மோகன் பகவத் பேட்டி கொடுத்துருக்காரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில்.
Reservation ought to be revisited, quote for making fundamental changes in the constitution. இருந்து போதும், இவ்வளோ நாள் இருந்துட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கடைசி ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும், அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்தில் அவர் பேசுகிறார். ரிசர்வேஷன் போதுமான அளவுக்கு இருந்துருச்சு, அதை நம்ம மாற்றணும், அதில் மாற்றங்களை கொண்டு வரணும், அது தொடர்பான விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும் என்று ஆட்சிக்கு வந்த ஒரு வருஷத்திலேயே மோகன் பகவத் பேசியிருக்கிறார். அது அவருடைய அதிகாரப்பூர்வ ஆர்எஸ்எஸ் இதழில் வெளியாகி இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. இவர்கள் மனுஸ்மிருதியை தூக்கி பிடிப்பதில் தொடங்கி அடுத்தடுத்த நிலைகளை இவர்கள் காலியாகி கொண்டே வருகிறார்கள். இதை வந்து ரொம்ப தீவிரப்படுத்தியது. ஏன்னா இவங்களுக்கு ஏன் வந்து ஒரு மிகப்பெரிய பதற்றம் இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாநிலங்களில், குஜராத், உத்தரப்பிரதேஷ் உட்பட ஏழு மாநிலங்களில் பற்றி பரவி இருக்கக்கூடிய சத்திரியர்களுடைய போராட்டம். சத்திரியர்கள் என்று தங்களை அறிந்து கொள்ளக்கூடிய பிரதா பிரதிநிதித்துவப்படுத்திக்கக்கூடிய பெரும்பான்மையான கேஸ்டுகள் இன்றைக்கு மோடிக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக களமிறங்கி இருக்கிறார்கள். இதில் ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். எப்பொழுதுமே நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய வர்ணாசிரம தர்மம், அந்த மனுஸ்மிருதி அந்த கதைகள் இருக்கு இல்லையா, முதல்ல பிராமணர்கள், அடுத்தது சத்திரியர்கள், பிறகு வைசியர்கள், அதுக்கு கீழே சூத்திரர்கள் இருப்பாங்க. இந்த அமைப்பு முறை ஏற்காதவர்கள் பஞ்சமர்களாக வெளியில் இருப்பார்கள். இதில் மேலே இருக்கிற பிராமணர்கள் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடியவர்கள் அதிகாரத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. Congress ஆட்சி காலத்துலேயும் அவங்க நல்லா பவரை என்ஜாய் பண்ணுறாங்க, ஜாலியாக இருக்காங்க, அதிகாரம் இருக்குது. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பனியாக்கள், வைசியாஸ்ன்னு சொல்லக்கூடியன்னா வணிகம் பண்ணுறவங்க, பனியாக்கள் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பனியா கம்யூனிட்டி மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு, மோடி இருக்கும்போது ஏற்கனவே குஜராத்தில் இருந்தவங்க ரொம்ப குஷியாக செல்வ செழிப்பாக இருந்தாங்க. மோடி மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் சிஎம் இருந்ததை விட பிஎம் ஆன பிறகு இன்னும் அதிகமாக அதிகாரம் அவர்களிடம் போய் சேருகிறது, செல்வம் அவர்களிடம் சேருகிறது, பணம் சேருகிறது. இதெல்லாம் அடுத்தடுத்து அடுத்து போகும்போது அவங்க ஒரு பவர் சென்டர்ஸாக ஒட்டுமொத்தமாக அரசுல மாறுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இப்போ நடுவில் இருக்கிற சத்திரியாஸ்க்கு அதுதான் அங்கே கேள்வியாக எழுகிறது. இவங்களும் மேலே இருக்கிறவங்களும் இருக்காங்க, கீழே இருக்கிறவங்களும் நமக்கு கீழே இருக்கிறவங்களும் செல்வ செழிப்போட்டிருக்காங்கன்னா நமக்கான அதிகாரம் எங்கே, நமக்கான பங்களிப்பு எங்கே, நமக்கான பிரதிநிதித்துவம் எங்கே என்கிற கேள்வி அவர்கள் எழுப்பியிருப்பது தான் இப்போது இவர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறி இருக்கிறது. பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு ஓபிசிசனுடைய நாற்பத்தி ஏழு சதவீத ஓட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஷேரு. ஓபிசிசனை எந்த அளவுக்கு வந்துட்டாங்கன்னா, யோகி ஆதித்யநாத் ஒரு சத்திரியர், அவர் ஒரு தாக்கூர், அவரை நாங்கள் ஆதரிப்போம், ஆனால் மோடியை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், அவருக்கு நல்ல பாடம் புகட்டுவோம் என்கிற இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். இதுதான் இப்போது மோடிக்கு அந்த உறுதியாக ஸ்ட்ராங்காக அவர் சொல்வார் இல்லையா, ஆப்கி பார் சார்சோ பார் அப்படின்னு நினைக்கிறேன். அது சார்னா நாலு, சோனா நூறாக இருக்கும்னு நினைக்கிறேன். நானூறு பார் நானூறு சீட்டுன்றதை தான் நம்ம இங்கே ரோட் ஷோ நட்டு வரும்போது நம்ம ஆட்கள் டி நகரில் வச்சு ஆப்கி பார் சாக்கோ பார் அப்படின்னு முடிச்சு விட்டுட்டாங்க. சாக்கோ பாருக்கு எத்தனை சீட்டுகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமாக இருக்கும். நானூறு என்பதை அவரே கைவிட்டு விட்டார், முந்நூற்றி எழுபது என்பதையும் அவரே கைவிட்டு விட்டார். இன்றைக்கு அவரிடம் இருப்பது மந்திர், முசல்மான், மட்டன். இன்னும் ஒரு படி கீழே போய் யோகி ஆதித்யநாத் Congress வந்துச்சுன்னா உணவு சுதந்திரம் அப்படின்னுட்டு பசுமாட்டெல்லாம் கொல்ல அனுமதி கொடுத்துருவாங்கங்கிறாரு. அவங்க அவங்க சாப்பாடு எதையாவது சமைச்சு சாப்பிட்றாங்க, உங்களுக்கு என்னங்கிற கேள்வி தான் நமக்கு இருக்கிறது. இப்படி அரண்டவங்க கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பதை போல ஒரு நிலையை இன்றைக்கு பாஜக அடைந்திருக்கிறது. இது அடுத்தடுத்த கட்டங்களில் இன்னும் தீவிரப்படும் என்று நாம் பார்க்கலாம். இதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.